வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இன்று உலக ஆஸ்துமா தினம். இதையொட்டி புதுச்சேரியில் பிம்ஸ் மருத்துவமனை சார்பில் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலம் நடந்தது. சீனியர் SP Chaitanya துவக்கி வைத்தார். இந்த ஊர்வலம் கடற்கரை சாலையில் துவங்கி பொட்டானிக்கல் கார்டனில் நிறைவடைந்தது. இதில் பங்கேற்ற மாணவர்களும் மருத்துவர்களும் ஆஸ்துமா விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திச் சென்றனர்.
இது வந்து பப்ளிக் மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக நாங்கள் இது பண்றது. ஏன்னா நம்ம என்னதான் வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளாரையே இருந்து சொன்னாலும் சில டைம் வந்து பப்ளிக் ரீச் ஆகாது. இது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக இந்த 300 ஸ்டூடெண்ட்ஸுமே கூட சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் இதை பார்த்தாவது பப்ளிக்கு வந்து ஒரு ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட் நம்ம எப்படி பண்ணணும், இல்லை எங்க அப்ரோச் பண்ணணும், ஏதாவது நடந்துச்சுன்னா யார் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது பண்ணது.
எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்தியா முழுவதும்?
இந்த ஒரு 300லேருந்து 350 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இன்னைக்கு.
இல்லை, இந்த ஆஸ்துமாவால் எவ்வளோ பேர் இந்தியாவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க? எவ்வளோ பேருக்கு இருக்கும்? அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க.
அவேர்னஸ் அப்படின்னா ஒரு 50லேருந்து 60% வந்து இன்னும் இதை பத்தி தெரியாம தான் இருக்கிறாங்க. இது வந்து ப்ரிவென்ட், ஆக்சுவலா இது வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இது வந்து அலர்ஜினால நடக்குதோ இல்ல ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்லயே நம்ம இது பண்ணலாம். வந்துட்டாலும் அதை வந்து ப்ராப்பரா மெடிசன் எடுத்தும் கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம். அதுவே தெரியாம பல பேர் இருக்கிறாங்க.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே தயாபுரத்தில் தனியார் ஹாஸ்பிட்டல் உள்ளது. இதன் வளாகத்திற்குள் காட்டிலிருந்து வழி தவறி புள்ளிமான் வந்தது. வரும் வழியில் 10க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் மானை விரட்டி விரட்டி கடித்து குதறின. ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் வசித்து வரும் ஆசிரியர் மணியாரன் நாய்களை விரட்டிவிட்டு மானை மீட்டார். உடனடியாக வனத்துறைக்கு தகவல் கொடுத்தார். அந்த புள்ளிமானிற்கு தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினார். 45 நிமிடம் தாமதமாக வனத்துறையை சேர்ந்த பெண் காவலர் ஒருவர் ஸ்பாட்டிற்கு வந்தார். அதற்குள் புள்ளிமான் இறந்துவிட்டது. சரியான நேரத்தில் வந்திருந்தால் மானை காப்பாற்றி இருக்கலாம் என அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் வருத்தம் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் காரைமேடு பள்ளிக்கூட தெருவை சேர்ந்த மணிகண்டன், நாங்கூர் மேலத்தெருவை சேர்ந்த சார்லஸ் இருவரும் தென்னலக்குடி டாஸ்மாக் கடையில் டின் பீர் வாங்கி குடித்தனர். இருவருக்கும் வாந்தி மற்றும் பேதி ஏற்பட்டுள்ளது. அவர்களை சீர்காழி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். விசாரணையில் டாஸ்மாக் கடையில் வாங்கிய பீர் காலாவதியானது என தெரிந்தது. போலீசார் விசாரிக்கின்றனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. இங்கு தமிழக அரசு வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என அறிவித்து பிப்ரவரியில் கட்டுமான பணியை துவக்கியது. சத்திய ஞான சபைக்கு நிலமளித்த பார்வதிபுரம் கிராம மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடத்தினர். கட்டுமான பணிக்காக தோண்டப்பட்ட குழிகளில் பழங்கால கட்டிடம் இருப்பது தெரியவந்தது. இது தொடர்பாக சமூக ஆர்வலர் ஒருவர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். விசாரணை நடத்திய ஹைகோர்ட் வள்ளலார் சர்வதேச மையம் அமையவுள்ள இடத்தில் தொல்லியல் துறை ஆய்வு செய்ய உத்தரவு பிறப்பித்தது. இதையடுத்து வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க தோண்டப்பட்ட இடத்தில் தொல்லியல் துறை ஆய்வு மேற்கொண்டது.
எங்கள் ஆஃபீஸ்
கேரள மாநிலம் பாலக்காடு பன்னிமடை ரயில்வே கேட் அருகே ரயில் பாதையை கடக்க முயன்ற பெண் யானை மீது அதிகாலை பாலக்காட்டில் இருந்து சென்னை சென்ற எக்ஸ்பிரஸ் மோதியதில் உயிரிழந்தது. பாலக்காடு ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர். கடந்த மாதம் இதே பகுதியில் கோட்டைக்காடு என்ற இடத்தில் ரயில் மோதியதில் பெண் யானையின் கால் முறிந்தது. கடந்த 2004 மே முதல் தற்போது வரை பாலக்காடு மதுக்கரை இடையே ரயில் மோதி 35 யானைகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு 105, 107 டிகிரி என வெப்பம் பதிவாகி வருவதால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். திங்கள் இரவு ஆம்பூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் பச்சகுப்பம் பாலாற்றில் ஒரு பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டது. பல மாதங்களாக வறண்டு கிடந்த பாலாற்றில் வெள்ளம் செல்வதைக் கண்டு பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த மேல்மாந்தாங்கல் பகுதியில் இளையராணி என்பவர் தேங்காய் நார் தொழிற்சாலை வைத்து நடத்தி வந்தார். திங்கள் இரவு தென்னை நார் குவித்து வைக்கப்பட்டிருந்த பகுதி வழியாக சென்ற மின் கம்பிகள் உரசியதில் நார்கள் தீப்பிடித்தது. 1 ஏக்கர் பரப்பில் கொட்டப்பட்டிருந்த நார்களில் தீ வேகமாக பரவியது. இதில் தென்னை நார்கள் மற்றும் இயந்திரங்கள் தீயில் எரிந்து சேதமானது. தீயணைப்பு வீரர்கள் 25க்கும் மேற்பட்டோர் 10 மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
அப்படியே பேசினாரா? ஆமாம்.
ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட மலை வாசஸ்தலங்களில் சுற்றுச்சூழலை காக்கவும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண வலியுறுத்தி சென்னை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தாக்கலானது. விசாரணை நடத்திய ஹைகோர்ட் ஊட்டி, கொடைக்கானல் செல்லும் வாகனங்களுக்கு இ-பாஸ் கட்டாயமாக்கி உத்தரவிட்டது. இந்த நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்தது. ஜூன் 30ஆம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும். கல்லார் பகுதி செக் போஸ்டில் இ-பாஸ் சோதனையை வருவாய் மற்றும் போலீசார் இணைந்து கண்காணிக்கின்றனர். அங்கு கலெக்டர் அருணா ஆய்வு செய்தார்.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இ பாஸ் நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. நீலகிரி மாவட்டத்துக்கு என்ட்ரி ஆகிற எல்லா செக் போஸ்ட்லயும் நம்ம பர்சன்ஸ் போட்டிருக்கோம். என்ன மாதிரி பண்ணிருக்கோம்னா, எக்ஸ்க்ளூசிவா இந்த இ பாஸ் ஸ்கேன் பண்றதுக்காக 2 பேர் போட்டிருக்கோம். அது மட்டும் அல்லாமல் இன்கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணாம வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கும் நம்மளோட ஸ்டாஃப் போட்டிருக்கோம். பிளஸ் வந்து ஒரு டெப்டி கலெக்டர் ஆஃபீஸர் லெவல்ல ஒருத்தர் போட்டிருக்கோம். ஸோ that எல்லா செக் போஸ்ட்லயும் வந்து எனி டிஃபிகல்ட்டி இருந்தால் முதல்ல எனக்கு சொல்லுவாங்க, அதை will do it immediately. But சந்தோஷமான விஷயம் ஒன்று என்னன்னா, இது வரைக்கும் நானும் ஃபியூ பர்சன்ஸ் கிட்ட ஃபீட்பேக்கும் கேட்டேன். வந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்கும், எங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இல்லை ஸ்கேன் பண்றதுல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So not an issue at all. அப்படியே அவங்களுக்கு இருந்தாலே அதை சால்வ் பண்றதுக்கு நாங்கள் நிறைய பேர் இருக்கோம். So we are okay with this.
Tiruvannamalai மாவட்டம் செய்யாறு அடுத்த சிறுங்கட்டூர் சத்யாநகர் பகுதியில் 150க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு ஒரு வாரத்திற்கு மேலாக குடிநீர் சப்ளை இல்லை. குடிநீர் கேட்டு 50க்கும் மேற்பட்டோர் ஆற்காடு செய்யாறு சாலையில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். ஊராட்சித் தலைவரை மோரணம் போலீசார் வரவழைத்து கிராம மக்களுடன் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். முறையாக குடிநீர் வழங்கப்படும் என ஊராட்சித் தலைவர் உறுதியளித்ததால் கலைந்து சென்றனர். மறியலால் ஆற்காடு செய்யாறு சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
விண்வெளி ஆராய்ச்சி பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் திருச்சி திருவெறும்பூர் அப்துல் கலாம் அகாடமி சார்பில் பல்வேறு பள்ளிகளில் பயிலும் ஏழை மாணவர்களை பெங்களூருவில் உள்ள இஸ்ரோவை பார்வையிட அழைத்து செல்லப்பட்டனர்.
சார், நாங்கள் அப்துல் கலாம் டியூஷன்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு திருவரம்பூர்லேருந்து கிளம்பி வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே ஒரு 35 பேர் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி செலக்டடாக செலக்ட் பண்ணி இஸ்ரோ அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு கனவாக தான் எல்லாருக்கும் இருந்தது. ஒரு பாஸ்ட் 1 இயராகவே நாங்கள் இதை ட்ரை பண்ணிட்டே இருக்கோம். எப்படியாவது இந்த குழந்தைங்க எல்லாருமே இஸ்ரோ கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கனவு லட்சியமாகினது அப்படிங்கிறது ஐயாவோட கோரிக்கைகளை அவங்களோட இதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டு சில ப்ராஜெக்ட்ஸ் எங்கள் குழந்தைங்களால முடிஞ்ச ப்ராஜெக்ட்ஸ்லாம் நாங்கள் எடுத்துட்டு அந்த இஸ்ரோ அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிட்டு 2 டேஸ் அங்கே ப்ராஜெக்ட் எங்களுக்கு ஒர்க் ஷாப் முடிச்சுட்டு தேர்ஸ்டே நாங்கள் ரிட்டர்ன் ஆகலான் இருக்கோம்.
எனக்கு வந்து இஸ்ரோ போகிறது வந்து சயின்ஸ் மேலே எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ இஸ்ரோ போயிட்டு எப்படிலாம் ராக்கெட் வந்து லான்ச் பண்ணுறாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்புறம் ராக்கெட் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இஸ்ரோ அப்படிங்கிறது சயின்ஸுக்கு ஒரு முக்கியமான இடம். ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு எனக்கும் நிறைய விஷயம் ஐடியாலாம் கிடைக்கலாம். நானும் ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கலாம் வழியில் நண்பர்கள் அமைப்பு சார்பில் மதுரை ஆழ்வார்புரம் பகுதியில் கோடைக்கால இலவச பயிற்சி முகாம் துவங்கியது. பனைமரம் பாதுகாப்பு மற்றும் இயற்கை விளையாட்டுகளை மாணவர்களிடம் கொண்டு செல்லும் வகையில் சமூக செயல்பாட்டாளர் அசோக் குமார் கற்றுக் கொடுத்தார்.
இந்த கோடைகால குழந்தைகளுக்கான பயிற்சி முகாமில் குழந்தைகளுக்கு வந்து பனை விதை சார்ந்த விஷயங்களையும் பனை மரத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டையும் குறித்து விளக்கும் விதமாக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு வண்டி செய்யும் பயிற்சியும் அதை வந்து களத்தில் வந்து பயன்படுத்தக்கூடிய விதத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கடந்த ஆண்டு வந்து பனை விதையில வந்து பொம்மைகள் செய்யக்கூடிய பயிற்சி வந்து அரசு பள்ளி மாணவர்கள் மற்ற பள்ளிகளுக்கு போய் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த முறை வந்து குழந்தைகளுக்கு வந்து நொங்கு வண்டி செய்யும் பயிற்சியும் இந்த செல்போன்ல மூழ்க வேண்டிய அவசியம் இல்லை, இது போன்ற இயற்கையான விளையாட்டுகள் நம்மகிட்ட இருக்கின்றதை எடுத்து கூறும் விதமாக இந்த வட்டம் வந்து இதை சொல்லி கொடுத்துருக்கேன்.
நொங்கு வண்டி தயாரிப்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் நொங்கு வண்டி தயாரித்து ஓட்டி மகிழ்ந்தனர். நொங்கு பற்றியும் அதில் கிடைக்கக்கூடிய வைட்டமின் பி, இரும்புச்சத்து, கால்சியம், ஜிங்க், பொட்டாசியம் போன்ற பல்வேறு சத்துக்கள் குறித்தும் விளக்கினார்.
சம்மர் லீவில் வந்து இங்கே அட்மிஷனுக்கு கொடுத்தாங்க. நான் அப்போ வந்து சேர்ந்தப்ப நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. ட்ராயிங், செஸ், சிலம்பம், அதுக்கடுத்து நிறைய இது சொல்லி தந்தாங்க. அது ஃபன்னாக இருந்துச்சு. இந்த நொங்கு வண்டி இது நல்லா இருந்துச்சு. அது செய்கிறது பழங்காலத்து இதுனாலும் நல்லா தான் இருந்துச்சு. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபோனு மொதல் இருந்தேன் அம்மா தான் சொன்னாங்க, இப்படி ஃபோன்லேயே இருக்காத, அதை அடிக்ட் ஆயிடுவோம், போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடு, போய் சேர. அதுக்கடுத்து ட்ராயிங், செஸ் எதுனாலும் சேருன்னாங்க. எனக்கு பிடிச்ச செஸ்ஸும் ட்ராயிங். அதில் சேர்ந்தப்ப என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எனக்கு ஈஸியாக சொல்லி தந்தாங்க. எனக்கு பண்ண தெரியாதது சார் வந்து ஈஸியாக செஸ்ஸு கிராஃப்ட்லாம் சொல்லி தந்தாங்க. மேடம் சார் நல்லா இருந்துச்சு. அது பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு.